Hi friends, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கல்வி சம்மந்தமான மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தகவலை தான் பார்க்க போகிறோம். என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் கல்வியை பற்றி போகிறான்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கல்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கும், ஒரு குடும்பத்தை சுற்றி இருக்கிற பகுதிக்கும், ஒரு கிராமத்துக்கும், அந்த கிராமத்தை சுற்றி இருக்கிற பகுதிக்கும், ஏன் இந்தியாவுக்கும், ஏன் அனைத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தான் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆயுதம்னு கூட சொல்லலாம். அந்த ஆயுதத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முறையாக பயன்படுத்தினா நம்ம நம்மளோட திசை, நம்மளோட கனவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முன்னேற்ற பாதையில் அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் கடைசி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பிஎஸ்சி நர்சிங்க்குமே நீட் எக்ஸாம் தேவை அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். பிஎஸ்சி நர்சிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஎஸ்சி லைஃப் சயின்சஸ், யுனானி, சித்தா போன்ற இந்திய மருத்துவ முறைக்கும் நீட் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதை விட இன்னும் மிகவும் திடுக்கிடும் தகவல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கலை, அறிவியல் உள்ளிட்ட அனைத்து உயர்கல்வி படிப்புகளுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது புதிய கல்விக் கொள்கையின் கீழ் வரும் ஆண்டுகளில் நுழைவுத் தேர்வு நடத்தப்படும். ஓகேங்களா? இனிமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேலே எந்த படிப்பு படித்தாலுமே கம்பல்சரியாக ஒரு நுழைவுத் தேர்வு மூலமாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்னு இந்த நம்ம செய்தியிலேருந்து பார்க்கலாம். இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தந்தி டிவியில் வெளிவந்த செய்தி. அந்த இமேஜஸுமே வந்து நான் உங்களுக்கு நான் கிராப் பண்ணி போடுறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த வருஷம் வந்து பசங்க வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான கனவுகளோடு இருப்பாங்க. நம்ம இந்த கோர்சஸ் படிக்கலாம், அந்த கோர்சஸ் படிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முன் விழிப்புணர்வாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த காணொலியை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கலை, அறிவியல் உள்ளிட்ட அனைத்து உயர்கல்வி படிப்புகளுக்கும் நுழைவுத் தேர்வு கட்டாயம். அதாவது புதிய கல்விக் கொள்கையின் கீழ் வரும் ஆண்டுகளில் நுழைவுத் தேர்வு நடத்தப்படும். ஓகேங்களா? இதை பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதான் வந்து பார்த்தீங்கன்னா என் என்னோட மிகவும் பணியன்போட ஒரு வேண்டுகோள்னு நான் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.